அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலபாடம் ஒரு ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஒரு ஒரு நாள் தெரிஞ்சுங்க, சிறப்பு. விசுவாசி ஆணி 29 இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் July 13, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை 8:14 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று அதிகாலை 2:47 வரை துவாதிகை, பின்பு திருவேதிகை. யோகம் வந்து இன்று அமிர்த யோகம், மரண யோகம். சந்திராசன நட்சத்திரம் பூசம். சந்திராசனம் பொறுத்து மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். பூச நட்சத்திரத்தில் இன்று சந்திராசம் இருப்பதால் கடக ராசி கடக லக்கணக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. அதை நீங்கள் தவிர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு விபத்துகள் ஏற்படாமல் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் தொலைதூர பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அனைத்து எடுத்தீங்களா பாருங்கள், பாதுகாப்பாக செல்லுங்க. ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். ஏன்னா இன்று, அதாவது நேற்று சனிக்கிழமை நண்பர் வந்து அவங்க பொண்ணை வந்து டிஎம்சி பரீட்சை எழுதுறதுக்காக கூட்டு போனார். என்னை கேட்டார், நாள் சிறப்பாக இருக்குதான்னு. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து அந்த ஜோதிடம் சாஸ்திரத்தெல்லாம் நம்ப மாட்டாங்களாம். ஆனால் என் நண்பருக்கு வந்து அவருக்கு வந்து சாஸ்திரத்தில் வந்து நம்பிக்கை இருக்குது. அவங்க வந்து அந்த அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. நேற்று புனர்பூசத்துக்கு சந்திராசனம் கருத்தில் கொள்ளுங்க. அது அடிப்படையில் அது வந்து அவங்க பரீட்சை எழுத போனது இந்த மீனம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லூரியில். நான் சொல்லி தான் அனுப்புனேன் சந்திராசனம், அதனால் எல்லாத்தையும் மறந்துட போகிறீங்க, தெளிவாக எடுத்துங்க. அதே போல் வண்டியில் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. நீ பேருந்தில் சென்றாலும் ட்ரெயினில் சென்றாலும் கவனமாக செல்லுங்கண்ணே. அதே போல் அவங்க போகக்குள்ளே கவனமாக சென்றுட்டாங்க. கோயம்பேடு போய் வண்டியை விட்டுட்டு அது என்னது இந்த பறக்க இது மெட்ரோ ட்ரெயினில் அவங்க மீனம்பாக்கத்துக்கு சென்று தேர்வு எழுதிவிட்டு திரும்பி வரக்குள்ள அவங்க அதே ட்ரெயினில் தான் ஏறி இருக்காங்க. ஆனால் அது ட்ரெயின் கோயம்பேடுக்கு வராமல் சென்ட்ரல் மட்டும் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து அவங்க திருப்பியும் ஆலத்தூர் திருப்பியும் அந்த ஏர்போர்ட் ட்ரெயினே பிடிச்சி வந்து பரங்கிமலை இறங்கி திருப்பி மாறி வந்திருக்காங்க. இத்தனைக்கும் ரெண்டு அவங்க அப்பா நல்லா படித்தவர், இந்த இந்த பாப்பாவும் டிகிரி முடித்தவங்க, விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க தான். ஆனால் சந்திராசனம் அவங்கள அலைய விட்டுடுச்சு. இதுதான் உண்மையான விதி. சந்திராஷ்டிரம் யாருக்கு இருக்குதோ அவங்க எங்கனாச்சும் வெளியில் செல்லக்குள்ள அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் பிரச்சனையை அது கொடுக்கும். அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக கவனமாக இருந்து தான் செயல்படுத்தணும். சந்திராசனம் இருக்கிறவங்க, சந்திராசனம் இல்லாதவங்க எப்படி வேணால் போகலாம், எப்படி வேணால் வரலாம், அது பிரச்சனை இல்லை. தெரிந்த இடத்தையே நம்மளை சுத்த வைக்கிறது தான் சந்திராசன் வேலை. கருத்தில் கொள்ளுங்க. இந்த விளக்கத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, சந்திராசனம் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. இன்று கடக ராசி கடக லக்னத்துக்கு சந்திராசனம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நீங்கள் வெளியில் செல்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அலுவலகமும் இன்று விடுமுறை. ஆனால் தொலைதூர பயணம் செல்கிறவங்க விழிப்புணர்வோடு செல்லுங்க. நீங்கள் போகக்கூடிய வழியில் தான் செல்றீங்களான்னு சொல்லி பார்த்துங்க. முக்கியமாக இந்த மெட்ரோ ட்ரெயினில் செல்கிறவங்க விழிப்புணர்வோடு தான் செல்லணும். ஏன்னா அதில் வந்து பாதைகள் வேறு போல் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஏர்போர்ட்லேருந்து கோயம்பேடுக்கு நம்ம வரணும்னு நினச்சா அது சென்ட்ரல் வழியாக போய் திருவத்தூர் ரீச் ஆகுது. கருத்தில் கொள்ளுங்கள். பரங்கிமலையிலிருந்தே கோயம்பேடுக்கு சென்ட்ரல் செல்லக்கூடிய ட்ரெயின் கரெக்டான முறையில் வருது. இதுபோல் ஏதாச்சும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து இல்லை விபத்து ஏற்படுத்தி கொடுத்து சந்திராசம் நம்மளை தடங்களை ஏற்படுத்தும். இதே இவங்க போகக்குள்ளே கரெக்டாக போயிட்டாங்க. இப்போ அந்த பரிச்சயத்துக்கு போகக்குள்ளே தடங்கள் ஏற்பட்டிருந்தால் நம்ம சரியான டைமுக்குள் சேர முடியாது. அதுக்கு தான் நம்ம எங்கே சென்றாலும் சந்திராசனம் இருந்தால் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே செல்லணும். கருத்தில் கொள்ளுங்கள். எப்படியாப்பட்ட கிரக நிலைகளும் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவங்களால நம்ம ஜாதகரை தடுக்க முடியாது. அந்த முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பாதிப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தா சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் இந்த டைமை பயன்படுத்துனாங்கன்னா வாழ்க்கையில் சந்தன பாக்கியத்தை அவங்களால் பெற முடியும். அதே போல் இந்த சுபகாரியங்கள் தடைப்படுறவங்க, திருமணம் கைகூடாதவங்க, அவங்களாம் இந்த டைமை பயன்படுத்தினா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல செய்திகள் அவங்க வீடு தேடி வரும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் மாலை 4:30 டு 6, யமகண்டம் மதியம் 12 டு 1:30, குளிகை மாலை 3 டு 4:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை, கருத்தில் கொள்ளணும். சனீஸ்வரன் மகன்தான் மாந்தி.
சனியை விட பயங்கரமான கொடுமைகள் செய்யக்கூடிய கிரகம்தான் மாந்தி. இதுதான் இருள், இதுதான் சாத்தான். கருத்தில் கொள்ளணும். மாந்தியை பொறுத்து மட்டும் அது இருக்க இடம் எந்த இடமாக இருந்தாலும் சரி, அதுக்கு பார்க்கும் இடம் எந்த இடம் இருந்தாலும் சரி, ஒரு நூலில் மாந்திக்கு பார்வை இருந்து போட்டுக்குது, ஒரு நூலில் மாந்திக்கு பார்வையிலும் போட்டுக்குது. எது எப்படி இருந்தாலும், பார்வை இருந்தாலும் சரி, பார்வை இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, மாந்திக்கு எந்த கிரகம் நட்சத்திர சாரம் கொடுக்குதோ அந்த கிரகத்தின் தசை ஆரம்பித்தால் மாந்தி இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த புத்தியில் ஒரு ஒரு தசையிலையும் மாந்தி அந்த புத்தி வரக்குள்ளே கண்டிப்பாக இரு மடங்கு அது பிரச்சனைகளை காட்டும். இப்போ ஒருத்தவர் திருவோண நட்சத்திரம் மகர ராசி கடக லக்கணத்தில் பிறந்து மாந்தி சுக்கிரனுடன் சாரம் வாங்கி நின்றிருந்தால் அவருக்கு அந்த மாந்தியால் பாதிப்பே ஏற்படாது. ஏன்னா சுக்கிர திசையே அவருக்கு வராது. அதிகபட்சம் அந்த புதன் திசையோடு அவளுடைய ஆயுள் வந்து முடிஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. இது போல் அமைகிறவங்க மாந்தியால் பாதிப்படைய மாட்டாங்க. ஆனால் மாந்தி இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக அது பிரச்சனை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ இரண்டாவது ஸ்தானத்தில் மாந்தி இருந்துச்சுன்னா அவருக்கு கல்வி தடைப்பட்டுரும். இப்போ கல்வியில் படிச்சிட்டாருன்னா திருமணம் தடைப்பட்டுரும். திருமணம் ஆயிடுச்சுன்னா குழந்தையில் தடைப்பட்டுரும். இப்போ குழந்தையும் பிறந்துடுச்சுன்னா ஒரு 20 வருடம் கழித்து கணவன் மனைவியை பிரிச்சிடும். அதான் மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறதோ கண்டிப்பாக அது வேலையை செய்து கொண்டே இருக்கும். இப்போ நாலாம் இடத்தில் மாந்தி இருக்குதுன்னா அந்த ஜாதகரிலிருந்து தாயை சீக்கிரமாக பிரிச்சிடும், மாரகத்தை கொடுத்துரும். இந்த தாயுடைய அன்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அதே போல் தாய் எப்போதும் ஜாதகரை திட்டிக் கொண்டே இருப்பாங்க. அந்த ஜாதகருக்கும் தாய்க்கும் எப்போதும் சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் மாந்தி ஒன்பதாம் இடத்துல இருந்துச்சுன்னா தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது. தந்தையால் இந்த ஜாதகருக்கு எப்போதும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இதுபோல் மாந்தி எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடத்தை பாழாக்கிவிடும். இப்போ நாலாவது ஸ்தானம்னா தாய், ஒன்பதாவது ஸ்தானம்னா தந்தை, இரண்டாவது ஸ்தானம்னா குடும்பம். இதெல்லாம் மாந்தி நின்னால் கண்டிப்பாக அந்தந்த இடம் பாழாகிவிடும். கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் ஜாதக கட்டத்தில் மாந்தி எங்கே இருக்குது பாருங்கள். அந்த நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி மாந்தியால் பாதிக்கப்பட்டவங்க மாந்தி தோஷத்தை கழித்து தான் ஆகணும்.
திருவள்ளூர்லேருந்து 5வது ஸ்டாப்பிங் திருவேலங்காடு. அங்கே சென்றீங்கன்னா மாந்தீஸ்வரன் சிவன் கோயில் இருக்குது. அங்கே சென்றால் சனிக்கிழமையில் அந்த மாந்தியுடைய தோஷத்தை கழிக்கிறாங்க. நீங்கள் அந்த தோஷத்தை கழிக்கக்குள்ளே கருப்பு ட்ரெஸ் அணிந்து கொண்டு போனீங்கன்னா மாந்தியுடைய தோஷம் முழுவதுமாக கழிஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் மாந்தி தோசை போகணும்னா இறந்தவங்கள் வீட்டுக்கு சென்று அவங்க இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அங்கிருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். இல்லைன்னா பண உதவி, பொருள் உதவி உங்களால் செய்ய முடியலைன்னா அங்கே மாலைக்காக வாங்கிட்டு வரக்குள்ள கவர், டீ குடிச்சு போடுற கப்பு, இதெல்லாம் வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் அந்த கப்புகளை அப்புறப்படுத்தி குப்பையில் போட்டிங்கன்னா மாந்தியுடைய தோஷம் மிக எளிதில் உங்களை விட்டு விலகிடும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏனால் எத்தனையோ பேருக்கு எதனால் பிரச்சனைன்னே தெரியாது. ஜாதக கட்டங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆனால் மாந்தின்ற ஒரு கிரகம் இருந்து அவங்க வாழ்க்கை கெடுக்கிறது தெரியாது. இப்போது எழுதும் ஜோதிடர்கள் மாந்தியை காட்டுறாங்க. சமீபத்தில் நடுவில் எழுதுறவங்களாம் தமிழ்நாட்டில் மாந்தின்ற ஒரு கிரகத்தை காட்டிருக்க மாட்டாங்க. வெறும் ஜாதகம் கொண்டு தான் எதிர்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. முழுக்க முழுக்க மாந்தியை பற்றி தெரிஞ்சுங்க கேரளா ஜோதிடர்கள் தான். அவங்க தான் எந்த ஒரு சாஸ்திரங்கள் ஜாதகருக்கு சொன்னாலும் அவங்க மாந்தியை மையப்படுத்தியே சொல்லுவாங்க. இது கிரகத்தின் அடிப்படையில். தமிழ்நாட்டில் அது இல்லை. இப்போ தான் விழிப்புணர்வு வந்து மாந்தியை பற்றியே ஜாதகத்தை எழுதுகிறாங்க. மாந்தியை பற்றி இப்போ தான் பேசுகிறாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத நடக்கக்கூடிய விஷயங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையை நிலையில்லாமல் ஆக்கிடும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா 4:30 to 6, யமகண்டம் 12 to 1:30, குளிகை 3 to 4:30. சூலம் வந்து இன்று மேற்கு. கோயிலுக்கு சென்றால் நீ மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் ஏற்றணும், விளக்கேற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் சுமாராக கூட இல்லை. அதிகப்படியான மன கஷ்டமும் பொருள் நஷ்டமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை. அதுவும் நாள் சிக்கலான நாள். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பகைகள், விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் அற்புதம்.
உடல் ஆரோக்கியப்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். கணவன் மனைவிடைய ஒற்றுமை கூடும், நெருக்கம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிடைய இன்று மனம் விட்டு பேசுவீங்க. அற்புதமான நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. நாளை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. கடகராசியை பொறுத்து மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழும். கணவன் மனைவிடைய நெருக்கம் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அதே போல் நண்பர்களிடத்திலையும் கேட்ட உதவிகள்லாம் கிடைக்கும். அற்புதமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு. ஆனால் கடகராசிக்கு இன்று சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க, விழிப்புணர்வோடு இருங்க. எக்காற்றை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. ஏன்னா சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதே போல் தொலைதூரம் பயணங்கள் சென்றால் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பி பாதுகாப்பாக சென்றுவாங்க. எங்கு சென்றாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனதில் வணங்கிட்டு செல்லுங்க. அவங்க உங்களுக்கு துணையாக வருவாங்க. அதே போல் உங்கள் முன்னோர்களையும் வணங்கிட்டு செல்லுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் பத்திரமாக போய் சேர வேண்டியதில் சேருவீங்க. அதே போல் வர வேண்டிய இடத்துக்கும் சேர்ந்து வருவீங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உங்கள் இந்த நாள் ஒரு தோல்வியும் தொல்லைகளையும் ஒரு பயத்தையும் தரக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருந்து இந்த நாள் நீங்கள் செலவழிச்சிங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தரித்திரம், அதாவது பீடை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் எந்த ஒரு புது காரியத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த நாளை கவனமாக தான் நீங்கள் செலவழிக்கணும். அப்போ தான் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள். துலா ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய நாள். அதனால் புதிதாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய தொழிலாக இருக்கும். ஆனால் உங்களுடைய ராசிக்கு, நட்சத்திரத்துக்கு, லக்கணத்துக்கு எந்த தொழில் அமைகிறதோ அந்த தொழில் தேர்ந்தெடுத்து செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்னா ஒரு 25% நம்மளுக்கு லாபம் வந்தால் போதும், கருத்தில் கொள்ளுங்கள். அதை வைத்து நீங்கள் முன்னேறி விடலாம். இப்போ லாபமே இல்லாமல் 25% நஷ்டமாகுதுன்னா அந்த தொழிலுக்காக காசு வாங்கி, அந்த காசுக்காக அடைக்கிறதுக்காக இன்னொரு இடத்துல வட்டிக்கு காசு வாங்கி, இதெல்லாம் வந்து நம்மளுடைய சொத்தையும் நம்ம பேரையும் அழிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்கள். தொழில் ஆரம்பிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட தொழில் ஆரம்பிச்சுன்னா அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க.
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். செலவுகள் அதிகமாக இருக்கும், கவனமாக இருங்க. செலவை சுப செலவாக மாற்றுங்க, உங்களுக்கு விரயங்கள் தடுக்கப்படும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. எதுக்கெடுத்தாலும் பயப்பட வேண்டிய சூழ்நிலையே இன்றைய நாள் உணர்த்தும். தேவையில்லாத பயங்கள் உங்களை வந்து வாட்டி எடுக்கும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. உடல் சோர்வு, உடல் வியாதி, மன கஷ்டம், ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் இந்த சிறு தொழில் செய்கிறவங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி, காய்கறிகள், கீரை வகையில் விற்கிறவங்க இன்று கூடுதல் லாபத்தை பார்க்கலாம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய ஆதரவு, உதவி, கருணை இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லுங்க. அதே போல் வண்டியை இயக்கி கொண்டு எக்காரத்து கொண்டும் மொபைல் பில்லை பேசாதீங்க. ஏன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் அடுத்தவங்களுடைய உதவி, கருணை இதெல்லாம் உங்கள் மேல் விழும். அதனால் கவனமாக இருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வீட்டில் தான் இருப்பீங்க, பாதுகாப்பாக இருப்பீங்க. வெளியில் செல்றவங்க விழிப்புணர்வோடு செல்லுங்க, உங்களை தற்காத்து கொள்ளுங்க. எது எப்படி இருந்தாலும் டெய்லியும் எழுந்தவுடன் உங்கள் குலதெய்வத்தின் நாமத்தையும் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தையும் நம்பிங்க. முன்னோர்களை வணங்குங்க. பூமாதேவி அம்மாவை தொட்டு வணங்குங்க. உங்கள் கையை ரெண்டுத்தையும் உராசி கைரேகையை பார்த்து உங்களுடைய முகத்தில் தடவுங்க. ஏன்னா நம் உள்ளங்கையில் தான் லட்சுமி அம்மா இருக்கிறாங்கன்னு சாஸ்திரம் சொல்லுது. நம்மளுக்கு மகாலட்சுமி கடாசு ஏற்பட்டு நம்ம செல்வம் செழிப்போடு வாழ எழுந்தவுடன் கையை இரண்டு தேய்த்து மூஞ்சில் தேய்ங்க. உங்களுடைய வாழ்க்கை நிஜமாகவே மாறும். லட்சுமி கடாசோட நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.